ஏ பிரகலதா, மாவட்ட இணைச் செயலாளர், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், கோவை மாவட்டம். இன்றைய தேதியில் தமிழகத்தின் அனைத்து வட்ட தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டம், அதாவது ஜூலை மாதம் வழங்க வேண்டிய அகவிலைப்படியை இன்னும் காலம் தாழ்த்தி வழங்காமல் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கும் நமது தமிழக அரசை உடனடியாக தீபாவளிக்கு முன்பாக அந்த அகவிலைப்படியை வழங்க வேண்டும் என நேற்று சென்னையில் மாநில செயற்குழு முடிவின்படி இன்று அனைத்து மாவட்டங்களிலும் நடத்த வேண்டிய ஆர்ப்பாட்டம் கோவை மாவட்டத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மத்திய அரசு எப்பொழுதெல்லாம் அகவிலைப்படியை வழங்குகிறதோ அப்பொழுதெல்லாம் மாநில அரசும் வழங்க வேண்டும், வழங்குவேன் என்று சொன்ன தமிழக அரசு காலம் தாழ்த்துவது எங்களுக்கு மிக வருத்தமாக உள்ளது. தீபாவளி பண்டிகை வந்த நிலையில் அதற்கான செலவுகளும் ஒரு புறம் இருக்க, எங்கள் விலைவாசி ஏற்றம் ஒரு புறம் இருக்க, இப்படி ஒரு பொருளாதார சிக்கலில் தவித்துக் கொண்டிருக்கும் அரசு ஊழியர்களை கருத்தில் கொண்டு உடனடியாக தீபாவளிக்கு முன்பாக இந்த அகவிலைப்படியை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். அதே போல தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்த பழைய பென்ஷன், காலி பணியிடங்களை நிரப்புவேன், ஏழாவது பே கமிஷனில் நிலுவையில் உள்ள 21 மாத நிலுவைத் தொகை போன்ற அவருடைய தேர்தல் வாக்குறுதியையும் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.